வீரர்களும்
சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடங்கள். ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கை தட்டுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடங்க. சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராக்காச்சி அம்மன் துணையுடன் வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் வேலி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடங்க.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை ஒன்பது சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தங்கமா இல்லை சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறும்
கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கை தட்டுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடங்க.
சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராக்காச்சி அம்மன் துணையுடன் வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் மேவி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடே, மாடு கொண்டாங்க.